ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அவுரி பவுடர் மட்டுமே நம்மளோட ஹேருக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான். இந்த அவுரி பொடியை நம்ம ஹேர் ஃபுல்லுமே அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை கிரே ஹேர் எங்கே இருக்கோ அங்கே மட்டுமே கூட நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நானும் அப்படி தான் அப்ளை பண்ண போகிறேன். அதனால 2 இல்லை 3 ஸ்பூன் அளவு எடுத்து பச்சை தண்ணி மிக்ஸ் பண்ணி அதை வந்து நம்ம உடனே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இது வந்து ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த அவுரி பொடி வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையிலே ஈஸியாக கிடைக்கிது. இந்த அவுரி பொடியை இப்போ நான் எப்படி அப்ளை பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஹென்னா அப்ளை பண்ணி 2 வீக்ஸ்க்கு அப்புறம் தான் நான் வந்து இதை அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணால் நமக்கு பிளாக்காக மாறுமா அப்படிங்கிற டவுட்டு நிறைய பேருக்கு இருக்குது. அதை கிளியர் பண்ண தான் இப்போ நான் உங்களுக்கு இதை காட்டியிருக்கேன். அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை ஆனதே பாருங்கள் எவ்வளோ பிளாக்காக இருக்குன்னு. இப்போ டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். ப்ரௌன்லேருந்து பிளாக் கலர் நல்லா மாறி இருக்குது. ஸோ நேச்சுரலான இந்த அவுரி பொடியை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால ப்ரீமெச்சூர் கிரே ஹேரை தடுக்கலாம், டேண்ட்ரஃப் வந்து இருக்காது. சின்ன பசங்க கூட அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Tata, bye bye.